இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு தம்பதியின் கதை. இந்த கதையை முழுசா கேட்ட பிறகு நீங்க உங்க கணவனோடையோ இல்ல மனைவி கூடயோ என்னதான் சண்டை போட்டாலும் ஈகோ அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்க வாழ்க்கைக்குள்ள எட்டி பார்க்கவே பார்க்காது. அப்படி என்ன சுவாரஸ்யமான கதை அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? திருமணம் முடிஞ்சு சில வருஷங்கள் ஆகுது. ஆரம்பத்துல அரவிந்த், அனிதா இவங்க ரெண்டு பேருமே அந்யூன்யமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வீடு எப்போதுமே சிரிப்பாலையும் செல்ல சண்டைகளாலையும் நிறைஞ்சு இருக்கும். ஆனா வாழ்க்கை தான் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? பிரச்சனைகள் எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். இவங்களுக்கும் திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனா இன்னும் குழந்தை இல்ல. ஆரம்பத்துல என்னமோ சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாரும் ஹே என்ன இன்னும் பேபிக்கு பிளான் பண்ணலையா அப்படின்னு யதார்த்தமா கேட்டது போய் அதுவே அவங்களுக்குள்ள பிரச்சனையா மாற ஆரம்பிச்சது. மெல்ல மெல்ல அவங்களுக்குள்ள இருந்த சந்தோஷத்துக்குள்ள ஈகோங்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத பூதம் நுழைய ஆரம்பிச்சது. திருமணமான புதுசுல அரவிந்த் வீட்டுக்கு லேட்டா வரும்போதெல்லாம் அனிதா ரொம்ப பரிவோடையும் பாசத்தோடவும், என்னங்க இன்னைக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சா, இவ்ளோ டயர்டா இருக்கீங்களே அப்படின்னு கேப்பா. ஆனா இப்போ அந்த வார்த்தைகள் எல்லாம் மறைஞ்சு, இவ்ளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, வீட்டுல ஒருத்தி இருக்கங்கிற நினப்பு சுத்தமா இல்ல, ஆபீஸ் முடிஞ்சதும் நேரா வீட்டுக்கு வராம எங்க போய் சுத்திட்டு வரீங்களோ தெரியல அப்படின்னு தன்னோட கோவத்தை வார்த்தைகளால வெளிப்படுத்த ஆரம்பிச்சா. சில நேரங்கள்ல விசாரணைக்கு பிறகுதான் உள்ளேயே அனுமதிப்பா. அவளோட இந்த செயல் அரவிந்துக்கு கோவத்தை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் அதை எதையுமே வெளிக்காட்டிக்கல. வீக்கெண்ட்ல வாங்க சினிமாக்கு போலான்னு கூப்பிடுவா. கதையில அந்த ஹீரோ இறந்திருக்க கூடாது அப்படின்னு அரவிந்த் தன்னோட கருத்துக்களை சொன்னா, இல்ல இல்ல அதுதான் சரியான கிளைமாக்ஸ், அவன் பண்ண தப்புக்கு தான் அவனுக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு அங்கேயும் தன்னோட ஆர்கியூமெண்ட்ஸ முன்வைப்பா. இப்படி சின்ன சின்ன விஷயத்துல கூட விட்டு கொடுக்கிற மனசு காணாமலே போயிடுச்சு. அன்னைக்கு சனிக்கிழமை அரவிந்தோட ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டின்னருக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அரவிந்தும் அனிதா கிட்ட வந்து, இன்னைக்கு ஈவினிங் ஒரு டின்னர் பார்ட்டி இருக்கு, நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நீ சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு சொன்னதும் அனிதாக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. வீக்கெண்ட்ல தான் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்பெல்லாம் அது கூட இல்ல, எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு கோபமா கத்திட்டு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. அவனுக்கும் அவளை சமாதானம் படுத்தணும்னு தோணல. டின்னர் பார்ட்டிக்கு கிளம்பி போயிட்டான். இந்த ஒரு சின்ன விஷயம் சண்டையா உருவெடுத்து இரண்டு மூன்று நாட்களுக்கு நீடிச்சுது. அன்னைக்கு அவங்களோட திருமண நாள். அனிதாவோட மனசுக்குள்ள ஒரே குழப்பம், அரவிந்த் இந்த நாளை ஞாபகம் வச்சிருப்பாரா இல்லையான்னு. வழக்கம் போல அரவிந்த் கிளம்பி ஆபீஸ்க்கு போயிட்டான். அனிதாவோட மனசுக்குள்ள சோகம் தான் நிறைஞ்சு இருந்துச்சு. ஏதோ ஒர்க் டென்ஷன்ல மறந்துருப்பாரு, ஈவினிங் வந்தா நம்மள கண்டிப்பா சர்ப்ரைஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அவளையே சமாதானம் படுத்திக்கிட்டா. ஈவினிங் அரவிந்த் வந்தா அவருக்கு முன்னாடி நாமளே ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அவளே ஒரு கேக்கையும் ரெடி பண்ணி வச்சா. கையில ஒரு ரோஜா பூவோட அரவிந்தோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தா. மணியோ நாலு ஆச்சு. அரவிந்த் இன்னும் வீட்டுக்கு வரல.
அவனுக்காக வாங்கி வச்ச ரோஜா பூக்கள் எல்லாம் வாடி போயிடுமோன்னு பயந்தா. கடிகாரத்தை பார்த்தபடியே உக்காந்துருந்தா. கண்டிப்பா மறந்துதான் போயிருப்பாரு அப்படின்னு ஒரு குரல் அவளோட மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்பதான் அவ வீட்டோட காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டதும் அவ மனசு வேகமா துடிச்சுது. சந்தோஷமா ஓடி போய் கதவை திறந்தா. ஆனா அங்க நின்னுட்டு இருந்தது ஒரு கொரியர் பாய். மேம், அனிதாங்கிற பேருக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவகிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். அரவிந்த் தான் வந்திருக்கான்னு நினைச்சு ஓடி போய் கதவை திறந்த அனிதாவுக்கு பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு. அந்த பார்சலை ஹால்லயே வச்சுட்டு சோகமா உள்ள போறா. அவர் இந்த நாளை மறந்தே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. இந்த முறை எந்த எதிர்பார்ப்பும் அவளுக்குள்ள இல்ல. ஒருவித சலிப்போடவே கதவை திறந்தா. எதிர்ல நின்னுகிட்டு இருந்தது அவளுடைய கணவன் அரவிந்த் தான். அவன் கையில அழகான ரோஜா பூங்கொத்து. அவன் முகம் முழுக்க சிரிப்பு. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் அனிதா அப்படின்னு ஒரு வித காதலோட சொன்னான். அவனை பார்த்த அனிதாவுக்கு கண்கள் கலங்கி தண்ணீர் தாங்க முடியல. அவனோட அணைப்புல தன்னை மொத்தமா மறந்து இந்த நிமிஷம் அப்படியே நின்னுடக்கூடாதா அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சா. தன் கணவனுக்காக செஞ்சு வச்ச கேக் எடுத்துட்டு வந்து அரவிந்த சர்ப்ரைஸ் பண்ணா. ரெண்டு பேருமே சந்தோஷமா கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் அவங்க வீட்டு லேண்ட்லைன் நம்பருக்கு ஒரு போன் கால் வருது. அனிதா தான் ஓடி போய் அந்த காலை அட்டென்ட் பண்ணா. ஹலோ, உங்க கணவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாருமா, பாடியை அடையாளம் காணணும், உடனே இந்த இடத்துக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸையும் சொல்றாங்க. அதை கேட்ட அனிதாவுக்கு ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியல. அவளால நம்பவே முடியல. ஹலோ, நீங்க யாருங்க பேசுறீங்க? என்னோட கணவன் இங்க என் கூட தான் இருக்காரு, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க அப்படின்னு குரல் நடுக்கத்தோட சொல்றா. ஏமா, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேமா, உங்க கணவன் உங்ககிட்ட தான் கடைசியா போன் பண்ணி பேசியிருக்காரு. அவர் போன்ல இருந்த நம்பரை எடுத்து தான் இப்ப நான் உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேரம் கடத்தாம உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னதும் போன் கட் ஆயிடுது. அனிதாவுக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருந்துச்சு. பதட்டத்தோட ஓடி வந்து ஹால்ல பாக்குறா. அவ எடுத்து வச்ச ரோஜா பூல இருந்து கேக் வரைக்கும் எல்லாமே அங்க இருக்கு. ஆனா அரவிந்த மட்டும் காணோம். அனிதா பயந்து போய் ஹால் முழுக்க தேடினா. அரவிந்த் அரவிந்த்னு கத்த ஆரம்பிச்சா. இல்ல இல்ல, இது கனவாதான் இருக்கும்னு அவளோட மனசு அலற ஆரம்பிச்சது. இப்போ போன்ல சொன்ன விஷயம் உண்மைனா இவ்வளோ நேரம் என் கூட இருந்தது யாரு? ஒருவேளை அரவிந்தோட ஆன்மா தான் என்ன கடைசியா சந்திக்க வந்துச்சா அப்படின்னு பல குரல்கள் அவளுக்குள்ள கேட்க ஆரம்பிச்சது. அவளோட முகம் மொத்தமா வெளிரி போச்சு. உங்க கூட அற்ப விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டிருக்கேன், உங்களை எவ்வளவோ காயப்படுத்தியிருக்கேன், உங்க கூட செலவழிச்ச கடைசி நிமிஷத்தை கூட என்னோட ஈகோவால தொலைச்சிட்டனே, சந்தோஷமா இருக்க வேண்டிய நாட்கள் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறனே, திரும்பவும் உங்களை பார்க்கவே முடியாதா அப்படின்னு சொல்லி அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டா. அனிதாவுக்கு இந்த உலகமே இருண்டு போன மாதிரி இருந்துச்சு. அடுத்து என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறதே புரியல. ஒருவித தடுமாற்றத்தோட அழுதுகிட்டே இருந்தப்போ பாத்ரூம்ல இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. இவளும் பயந்து போய் திரும்பி பாக்குறா. பாத்ரூம் கதவை திறந்துகிட்டு அரவிந்த் வெளியில வரான். ஏ அனிதா, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? யார் போன் பண்ணது அப்படின்னு பதட்டத்தோட கேட்டபடி வெளியில வரான். அவனை பார்த்ததும் அனிதா ஓடி போய் இறுக்கமா அணைச்சுக்கிட்டா. அவன் இல்லாத வாழ்க்கைய ஒரு நொடி கற்பனை பண்ணி பார்த்தப்ப அவளோட பயம் மொத்தமா வெளியில வந்துருச்சு. அந்த ஒரு நொடி அவளுக்கு ஆயிரம் வாழ்க்கை பாடங்களை கத்து கொடுத்துச்சு.
வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நம்ம கூட இருக்க அன்பான மனுஷங்களை அற்ப விஷயங்களுக்காக காயப்படுத்தக்கூடாது. ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து வாழணும். ஒருத்தர் மனசுல இருக்க கவலைய கேட்டு அவங்க கிட்ட ஒரு நிமிஷம் அன்பா பேசுறது தான் உண்மையான மகிழ்ச்சி. இப்படி பல விஷயங்கள் அவளுக்குள்ள வந்து போச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அனிதாக்கும் அரவிந்துக்கும் நடுவுல என்னதான் சண்டை வந்தாலும் ஈகோங்கிற ஒண்ணு எட்டி பார்த்ததே இல்ல. வாழ்ற ஒவ்வொரு நாளையும் அதுதான் கடைசி நாள் அப்படின்னு நினைச்சு மகிழ்ச்சியோட வாழ ஆரம்பிச்சாங்க. இப்போ அவங்க வீட்டுக்குள்ள சண்டையை விட அன்பு தான் பெருசா இருந்துச்சு. இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உணர்த்துது. கணவன் மனைவி உறவுல ஈகோங்கிற ஒரு விஷயம் புகுந்தா அன்னைக்கே அன்புங்கிற ஒண்ணு காணாம போயிடும். வாழ்க்கையில கடைசி நிமிஷம் வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னா விட்டு கொடுக்கணும், மன்னிச்சு வாழ கத்துக்கணும். ஒருத்தரோட அன்பை மதிக்க தெரியாத நமக்கு அவங்களோட பிரிவுக்கு பிறகுதான் அவங்களோட அருமை என்னங்கிறதே புரிய வரும். ஈகோ, கோவம் இது ரெண்டுமே தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். கடைசியில அதுவே நம்மளோட சந்தோஷமான தருணங்களை இழக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை இருக்கே, சில வினாடிகள்லயே நம்ம கையை விட்டு போகக்கூடியது. இந்த வாழ்க்கைக்குள்ள ஈகோங்கிற ஒண்ணு வந்தா இந்த நிமிஷம் வரைக்கும் நாம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும். கணவன் மனைவிக்குள்ள மட்டும் இல்ல, எந்த உறவுகளுக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான். ஆனா அந்த சண்டைக்குள்ள ஈகோங்கிற ஒரு விஷயம் மட்டும் நுழையாம பாத்துக்கணும். நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கைய ஒவ்வொரு நொடியும் காதலோட அனுபவிச்சு வாழணும். எப்போதுமே சில யதார்த்தமான விஷயங்கள் நம்ம புத்திக்கு கொஞ்சம் தாமதமா தான் எட்டும். ஆனா ஒரு தடவை இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத நாம எப்போ உணர்றோமோ அன்னைக்கே நமக்குள்ள இருக்க கோபம், ஈகோ இது எல்லாமே காணாமலே போயிடும். கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள ஈகோ இல்லாத வாழ்க்கை தான் உண்மையான தாம்பத்தியம். இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.